இன்னைக்கு P S L V ISRO P S L V C fifty nine rocket மூலமாக ஒரு சூப்பரான ஒரு சேட்டிலைட் proba three அப்படிங்கிற சேட்டிலைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி லான்ச் பண்ண செயற்கைக்கோள் வந்து இரண்டு செயற்கைக்கோள்களை கொண்டது. ஒன்று கரோனாவுக்காக, இன்னொன்று அகல்டர் அப்படின்னு சொல்லி ரெண்டும் வந்து சேமாக பக்கம் பக்கமாக பறந்து ஒரு பெரிய சேட்டிலைட்டாக அது வந்து இருக்கும். அது வந்து சூரியனை ஆய்வு செய்யறதுக்காக வந்து isro விண்வெளியில செலுத்தியிருக்காங்க. அது ஒரு ஐரோப்பிய ஸ்பேஸ் ஏஜென்சிக்காக நம்ம வந்து அதை வந்து isro வந்து செலுத்தியிருக்காங்க. அது வந்து கரோனா, சூரியனுடைய கரோனாவை வந்து ஆராய்ச்சி செய்யறதுக்காக வந்து அதை வந்து செலுத்தியிருக்காங்க. செலுத்தப்பட்ட பதினெட்டு வினாடிகளில் அது திட்டமிட்ட உயரத்தை வந்து P S L V C fifty nine rocket வந்து அதை கொண்டு போய் சேர்த்துருச்சு. வெற்றிகரமாக ஆயிட்டாங்க. இது ஒரு இந்தியாவுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம். மேலும் நம்ம ஆதித்யா எல் ஒன் சேட்டலைட்டை வந்து விண்வெளியில செலுத்தணும், அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து விண்வெளி சூரிய ஆராய்ச்சிக்காக நம்ம இந்த செயற்கைக்கோளும் விண்வெளியில வந்து செலுத்தியிருக்கிறோம். இரண்டுமே வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. நம்ம வந்து எப்படி சந்தோஷத்தை கொண்டாடுறதுன்னு தெரியல. isro வே வேற மாதிரி, நாங்கள் வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம காவேரி இன்ஜினியர் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து நம்ம ஃப்ளைட்டில் செட் பண்ணி அப்படியே பறக்க விட்டுட்டாங்கன்னா தரமான சம்பவமாக இருக்கும்ல. மேலும் மேலும் முன்னேறிக்கிட்டே இரு india. Thanks for வாட்சிங்.
உடைய செயற்கைக்கோள் வந்து நேற்றே வந்து லான்ச் பண்ண வேண்டியது. நேற்று லான்ச் பண்ண வால் கிளைமேட் வந்து சரியில்லாதனால அதை வந்து தள்ளி வச்சு மறுபடியும் கவுண்ட் கவுண்ட் டவுன் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் ஸ்டார்ட் பண்ணாங்க. நாலு மணி நாலு நிமிடம் பிஎம், அதாவது பிற்பகல் நாலு மணி நாலு நிமிடத்துக்கு இந்த செயற்கைக்கோள் திட்டமிட்டபடி ஏவப்பட்டது. ஏவப்பட்டு வெற்றிகரமாக நிலைநாட்டப்பட்டது.